ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு Sangilikarupar சாமி கோயிலில் இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கிழவயல் என்ற கிராமத்தில் இருக்கு. ஃபங்க்ஷன் நடந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ நடக்குது. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து நிறையா இருக்குது. நான் வந்து கம்மியாக சொல்கிறேன். இந்த கோயில் வந்து 3000க்கும் மேற்பட்ட கிடாய்கள் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இதோட பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் இங்கே வந்து அவ்வளோக்கா பார்க்கிங் நிறுத்துறதுக்குலாம் இடம்லாம் இல்லை. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது வந்து மலைக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இந்த பாறையில தான் நிறுத்தணும். கோயிலேருந்து உள்ள 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போகணுங்க. இதுதான் அந்த கோயிலுக்கு, Sangilikarupar கோயிலுக்கு போகிற பாதை. இதுதான் முதல் பாறை. இதெல்லாம் கடந்து மலைக்குள்ள இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் கைஸ். வாங்க போகலாம். இதோட 4 வீலர் ஃபெசிலிட்டிலாம் பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் முடிஞ்சு 2 வீலர் மட்டும்தான் உள்ளே போகணும். வாங்க கைஸ், உள்ளே போய் காட்டுறேன். இன்னும் இதுக்குள்ளேருந்து மலைகளுக்குள்ளே போய்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம முன்னாடி பார்த்த பாறையை, ஃபர்ஸ்ட் பாறையை கடந்து இப்போ செகண்ட் பாறைக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கோயில் வந்துடும். வாங்க கைஸ், போய் பார்க்கலாம். இந்த கோயில் வந்து 2 வீலர் தான் இந்த ரோட்டில் போக முடியும். அப்புறம் வந்து இது ஃபுல்லாக காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு இந்த கோயில் வந்து. பாருங்க, மலையெல்லாம் நிறையா இருக்கும். ஹாய் கைஸ், இதுதான் அந்த கோயில். உள்ள வந்துட்டோம், பார்த்துக்கோங்க. இந்த கோயிலில் பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. இப்போ வந்து கடாயெல்லாம் பாதி கடாய் வெட்டிட்டு இருக்காங்க.
பாத்துக்கோங்க, இதுதான் இது ஃபுல்லா எங்களோட ஆடுதான். இனிமேல் தான் வெட்டணும். பாத்துக்கோங்க, பாதி ஆடெல்லாம் வெட்டிட்டாங்க, இன்னும் இவ்வளவு ஆடு இருக்கு. பாத்துக்கோங்க, எல்லாத்தையும் உள்ள போய் வாங்க, போய் பார்க்கலாம். ஊருக்கு எப்படி இந்த கோயிலுக்குள்ள வரணும்?
கிழவயலுக்கு உள்ள கிழவயலுக்குள்ள இருந்து தெச்சி பரமா
உலகம்பட்டி ரோட்ல இருந்து உள்ள கிராஸ் பண்ணி இப்பதான் பொங்கல்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் ஆட்டு தலையெல்லாம் சுட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பாதி ஆடெல்லாம் இப்பதான் உரிச்சிட்டு இருக்காங்க. வாங்க இன்னும் உள்ள போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய ஆடெல்லாம் உரிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க அண்ணன் எவ்வளவு வேகமா ஃபாஸ்டா கடாயெல்லாம் உரிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்புறம் அங்கிட்டு கடாயெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அங்கிட்டு கடாயெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. பாருங்க guys.
இந்த கோயிலுடைய பெயர் வந்து சங்கிலி கருப்பர்.
கோயில் வந்து இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. இன்னும் பாதி கூட்டம்லாம் இன்னும் வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயில்ல வந்து பெண்கள் வந்து இதோடயே நின்னுக்கணும், உள்ள போக கூடாது. கைஸ் பாருங்க, உள்ள வந்து இன்னும் உள்ள போயெல்லாம் காமிக்கிறேன். வாங்க கைஸ் போலாம்.
பேர் வந்து கிழவயல்னு மொத்தமா சொல்றது. ஆமா, கிழவயலை சேர்ந்தது. கேம்ப்ளட் வந்து சின்ன கிழவயல், நல்லவன்பட்டி, சேர்வைகாரம்பட்டி, பொன்னடப்பட்டி, மணியாரம்பட்டி, இதெல்லாம் இந்த கேம்ப்ளெட் சேர்ந்தது.
சரி சரி
Sivagangai மாவட்டம்.
சரி
இது வந்து Sivagangai மாவட்டம், சிங்கம்புனரி தாலுகா.
சரி
நான் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போயிருக்கேன்.
சரி சரி. ஒரு நாள் மட்டுமே நடக்குமா?
ஆமா, ஒரு நாள் மட்டுமே. ஒரு நாள் இதான் வந்து 1000 கிலோ இன்னைக்கு வந்து
கிடாயில எத்தனை கிடாய் வந்துருக்கு? கூடவா?
வந்து சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்றது. இது ஏறத்தாழ அடிக்கடி இந்த மாதிரி படைப்பு நடத்துறது. என்ன இது ஏறத்தாழ 28 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விழா கொண்டாட சிறப்பான விழா.
கோயில்
இந்த கோயில் எத்தனை வருஷமா,
27 வருஷம் ஆச்சு படைச்சு.
எத்தனை வருஷம் திருவிழாலாம் நடக்குது?
இப்ப இந்த வருஷம் தான் திருவிழா. 27 வருஷம் பின்னாடி பத்தாம் திருவிழா.
பங்காளிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. என்ன பிற ஊர்களையும் பிடாரப்பட்டி, கோசிக்குறிச்சி, இப்படி மருதம்பட்டி, இப்படி ஊர்களையும் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த மாதிரி கிடாய்களை கொண்டு வந்து சிறப்பாக வெட்டி சமைப்பாங்க. ரெண்டாவது சமைச்சு இதை பொதுவான சில கிடாய்களை போட்டு அது சிறப்பாக இங்கேயே வந்து வைப்பாங்க. மற்றபடி கிடா வெட்டுறவரும் எந்த நாள் முடிந்து கட்டிட்டோம் அந்த நாள்ல இருந்து அடுத்த இடத்துல சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப எந்த இடத்துலையும் சாப்பிட மாட்டாங்க. டீ கூட குடிக்க மாட்டாங்க. அப்படின்ட்டு எத்தனை கிடா வந்தாலும் ஒரே ஒருவர் தான் வெட்டுவார். அவர் சிறப்பாக வெட்டுவார் அப்படின்னு தான். நம்ம ஏற்கனவே 2 தடவை அவர் வெட்டியிருக்காரு, இது 3வது தடவை வெட்டாரு.
அப்புறம் கம்மா அந்த
அது ஆமாம், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலில் தான் வந்து திருவள்ளம் கேட்பாங்க. மற்றது எல்லாம் ஒரு முறையீடுகள் செஞ்சுட்டு போவாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க கோயில் அது. ஆமாம், 28 ஆண்டுகளுக்கு பின்னாடி செய்கிறதுனால அதை விட சிறப்பாக இருக்கும். வேற
இந்த கோயில்ல கெடா மட்டும்தான் வெட்டுவாங்களா, மத்தபடி வேற ஏதாச்சும் செய்வாங்க?
இல்லை, மற்ற நாளுகள்லாம் வந்து பழந்தங்காய் வச்சு அர்ச்சனை பண்ணிடுவாங்க, அர்ச்சனை செஞ்சு கொடுப்பாரு மற்ற நாளெல்லாம். ஆமாம், இதற்கு இன்னும் கோணம் இருக்காங்க. அம்மங்குறிச்சி, மூலங்குடி, இதெல்லாம் மற்ற இல்லை இந்த வைரம்பட்டிங்கெல்லாம் அதெல்லாம் காரணகர்த்தாக்கள்லாம் இருக்காது. அதெல்லாம் நிறைய பேர். ஆமாம், எல்லாருக்குமே சிறப்பாக செய்வாங்க.
இந்த கோயில் வருஷத்துக்கு ஒருக்கா கெடா வெட்டுவாங்களா எப்படி?
ஏன் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு தடவை கிடையாது வெட்டுறதுன்னா அவங்களால செலவுகள்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது.
இவனா 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, இதை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை.
4 வருஷம் 5.
இது வந்து இடையில கேப் விட்டது அந்த கருப்பு தெய்வம் ஆகிறவர் இறந்ததுனால அந்த சாமி வராம இருந்துச்சு.
ஆ. இப்ப வந்துருச்சாங்க.
இவர் அவருடைய பேரனுக்கு வந்திருக்கு.
சரி
அதனால வந்து எல்லாம் குறியெல்லாம் நல்லா சொல்லிட்டாரு.
சரி.
அதற்கு பின்னாடி தான் அதை ஏற்றுக்கிட்டு அவர் வந்த பின்னாடி தான் அவர் தலைமையில எல்லாம் செய்யறாங்க. இந்த கம்மா வந்து அதனுடைய சிறப்பே இப்போ தனி சொல்லு. ஆமா, இந்த கம்மா கரையில இன்னும் 2 கோயில்கள் இருக்கு. ஒளிவுடைய ஐயனார், பிடாரி அம்மன் கோயில் எல்லாம் இருக்கு.
ஆமா. இந்த கம்மாயில
எப்போதுமே அழிகம்மா தான் விடுவாங்க. இந்த மீன் பிடிப்பெல்லாம் எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறத, தனிப்பட்ட ஒரு யாரும் முடியாது, குத்தகை போய் கேட்க முடியாது. ஆனா யார் என்ன தவறு பண்ணாலும் அது எப்படி சிறப்பு வந்து ஆகும், கண்டுபிடிச்சுவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க. ம்.
எப்படியும் கூட முன்னிறுத்தப்பட முடியும். அவ்வளோ சிறப்பான தெய்வம்.
ம்.
நாங்கெல்லாம் அதுக்கு பங்காளிகள் தான் அது கிட்ட போய் எல்லாம் செய்வாங்க. அது பூசாரி தினந்தோறும் அந்த கோயிலில் வந்து அர்ச்சனை செஞ்சு எல்லாம் சிறப்பாக செய்வார் பூசாரி.
ஆ.
ஆமாம், அதே போல் வீடா விட்டு எல்லாரும் தினந்தோறும் காலையில் பார்த்தா எல்லாரும் இதை வந்து வழிபட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
சரி, சரி. இந்த கோயில்ல கோயில் மாடு, ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் இருக்கா?
நான் மாடு ஒரு மாடு விட்டுருக்காங்க.
ஆ. ஆ, சரி.
ஆமாம், ஜல்லிக்கட்டு மாடு ஒரு மாடு விட்டுருக்காங்க.
ஆ.
அது ஏகப்பட்ட பரிசுகளை கொண்டாந்துருக்கு.
ஆ, சரி.
அதெல்லாம் இங்கே ஊர் அந்த பொதுவான மாடு, அது எல்லா இடத்துலையும் மேயும், எல்லாம் சிறப்பாக செய்யும்.
மாடு எல்லாத்துக்கும் பொதுவான மாடா?
ஏன்னா யாரையும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணாது, பாயாது வைக்காது, எந்த இதுவும் பாய்ச்செல்லாம் செய்யாது.
சரி. சரி.
அது பாட்டுக்கு மேயும், அது பாட்டுக்கு போகும்.
ஆ.
என்றைக்காவது ஜல்லிக்கட்டுன்னா பிடிச்சிக்கிட்டு போய் மஞ்சி விரட்டு விடுவாங்க.
ஆ. ஆ.
அது ஏகப்பட்ட பரிசுகளை கொண்டு வரும்.
ஆ.
அந்த பரிசுகள்லாம் வச்சு ஊர்ல ஏலம் விட்டு பொதுவுல தான் சேர்ப்பாங்க.
சரி, சரி. அப்புறம் இந்த ஊர்ல விவசாயம்லாம் எப்படி?
விவசாயம் இந்த கம்மா விவசாயம் தான் அதிகம்.
ஆ.
அதிகமானது வந்து கம்மா பெருனா தான் விவசாயம், இல்லைன்னா மானாவாரி தான் அதிகம்.
ஆ, சரி. ஆ, சரி.
ஆமாம், பாம்பு சட்டுன்னு எடுத்துக்கிட்டா கொஞ்சம் பேர் தான், ஒரு 4-5 பேர்கிட்ட
உங்க வீட்டுல கெஸ்ட் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்களா திருவிழாக்கு?
எல்லாரும் வந்திருக்காங்க.
சரி, சரி.
எல்லாரும் ஆங்காங்க அவங்க அவங்க பிறந்த மக்கள் எங்களுடைய மாமா மைத்துனருக்காக அவங்களுக்கு சேவை செய்வாங்க.
ஆ.
இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு உறுதுணையா இருந்து எல்லாரும் செய்வாங்க.
சரி, சரி.
ஆமா ஆமா,
ஆ. இந்த கோயிலுக்கு யாரு வேணாலும் வரலாமா?
யாரும் வேணாலும் அதெல்லாம் யாரு வேணாலும் வரலாம்.
ஆ.
அது யாரும்
ஆ. சரி. இந்த கோயில்ல குளம் கம்மா.
கம்மா கிழவ கம்ம கிழவ கம்ம
எல்லாம்
அப்புறம் பெண்கள் வந்து உள்ள வரக்கூடாதுன்னு போர்டுல பார்த்தேன்.
இல்லை இல்லை, அது பழைய காலத்து முறை இப்போ சொல்றாங்க.
ஆ, ஆ,
அதெல்லாம் சும்மா பெண்கள் வந்தா அது இந்த மூலிகை குளிக்கிறவங்க இந்த மாதிரி தீட்டு தருது அதுக்காக வைக்கிறத.
ஆ, ஆ,
இப்போ அந்த தீட்டு நின்னவங்கெல்லாம் எல்லாம் உள்ள வைப்பாங்க.
ஆ. இந்த கோயிலுக்கு மாடு ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் அதெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் வீட்டுல நிறைய வச்சிருக்காங்க.
எல்லாமே இருக்குது.
எல்லாரும்
இந்த கோயிலுக்கு இந்த ஒரு பாதை மட்டும்தான் இருக்கா? அந்த மலை வழியா வர்றது இல்ல மத்த பாதை?
இந்த ஒரே பாதை வரலாம், அங்கேருந்து வரலாம்.
ஆ, ஆ,
கம்மா அந்த தளவுலேயும் ரோடெல்லாம் இருக்கு.
ஆ,
இடையில எட்டுற பாதை இருக்கு, லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ,
ஆமாம், இதுக்கு நேர் பாதை அரச மரம் மெயின் ரோடு 3-4 பாதை.
ஆ.
நம்ம RK FLIM TECH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். பக்கத்திலே இது மாதிரி ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
<laughs> I'm so tired.